வாஸ்துனா என்ன? கண்டிப்பா அந்த இடம் சரியில்லைன்னா தட்டணும், இடிக்கணும், சரி பண்ணணும்.
ம்.
கண்டிப்பா பண்ணித்தாகணும். கண்டிப்பா தரைத்தளத்துக்கு தான் நூறு சதவீதம் வாஸ்து.
ம். இப்போ ஒரு வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஹால் வந்து இந்த அளவுல தான் இருக்கணும், ரூம் இந்த அளவுல தான் இருக்கணும், கிச்சன் இந்த அளவுல தான் இருக்கணும், கழிப்பறை இந்த அளவுல தான் இருக்கணும் அப்படின்னா எந்த அளவுல இருக்கணும்?
எந்த விஷயத்தை செஞ்சாலும், கல்யாணமாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் பெண்டிங் ஆகுதுன்னா நாற்பத்தஞ்சு நாளைக்கு பெண்டிங் போட்டுருங்க. ஒரு வீட்டுல கணவன் மனைவி பிரச்சனை வருதுன்னு வைங்களேன், குழந்தைங்க படிக்காம போகுதுன்னு வைங்களேன், இதுக்கு எல்லாமே வாஸ்து தான் காரணம்.
ம்.
செம்பு கம்பி கையில வச்சிருந்தா எந்த நெகட்டிவும் எங்களை தாக்காது அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
போட்டோ கிட்ட போனதையும் இப்படி கையில சும்மா தான் வச்சிருந்தேன், படபட பட படபடன்னு சுத்துது.
சந்தோஷம்.
அப்ப
Thiruvarul TV நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து ஆன்மீக தகவல்களை கொடுத்துட்டு இருக்கோம். அதோட இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரீ மகாகுரு அனந்த வாஸ்து ஆசிரியர் டாக்டர் ஏஎல்பி பத்மா மகாலிங்கம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. நமஸ்காரம்மா.
நமஸ்காரம்.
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 இப்போ வாஸ்து வந்து ஒரு வீட்டுல சரியில்லை அப்படின்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்துல இருக்கிறவங்க வாஸ்து பொருட்கள்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்த வாங்கி வைக்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் சரியான முறைதானா?
அதெல்லாம் சுத்த பொய், சுத்த பொய், இதெல்லாம் ஃபேக்.
ஓ. ஆ.
அது நான் ஒரு ப்ராடக்ட் விற்கிறேன்னு வைங்களேன், இதை வாங்கி வச்சீங்கன்னா நீங்க வாஸ்து கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொன்னா எனக்கு அந்த ப்ராடக்ட் விற்கணும், அதுக்காக நான் சொல்ற பொய், புரியுதுங்களா?
ஆ. ம்.
இது சுத்த ஃபேக்கு.
ம்.
வாஸ்துனா என்ன? கண்டிப்பா அந்த இடம் சரியில்லைன்னா தட்டணும், இடிக்கணும், சரி பண்ணணும், கண்டிப்பா பண்ணித்தாகணும்.
ம். ம்.
ஆல்ட்ரேஷன் இல்லாமல் வாஸ்துவை கரெக்ட் பண்ண முடியாது.
வாய்ப்பே இல்லை. சரி, இப்போ இருக்க காலகட்டத்துல எங்க பார்த்தாலுமே அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்து அதிகமாயிடுச்சு. அதுல வந்து வாஸ்து எப்படி பாக்குறது?
அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து பொதுவாக வாஸ்து பார்க்கறது முடியாது.
முடியாது.
தரைத்தளத்துக்கு தான் வாஸ்து பார்க்க முடியும். தரைத்தளத்தில் இருக்கிற பில்டிங்கை கரெக்ட் பண்ணி வாஸ்து முறை கட்டியிருந்தாலே மற்ற எல்லா மற்ற பில்டிங் எல்லாமே கரெக்டாக வந்துடும்.
அப்படி மேலே போற
ம்.
இப்போ இப்போ எல்லாமே கரெக்டாக.
போற பில்டிங் எல்லாம், அதாவது தரைத்தளத்துக்கு தான் வாஸ்து நூறு சதவீதம்.
ம். ம்.
அப்பார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் வாஸ்து வந்து ஐம்பது முப்பது சதவீதம் தான் பேசும். நாங்கள் நிறைய இப்போ சென்னையில நிறைய அப்பார்ட்மெண்ட் போய் நாங்கள் வாஸ்து பார்த்துருக்கோம்ல.
ம்.
ஏன்னா அந்த பாத்ரூம் லெட்டின் வந்து ஈசானியத்தில் இருந்தாலும் கன்னிமொழியில் இருந்தாலும் மாற்றி வைக்கலாம்.
ம். ம்.
மேலே அப்பார்ட்மெண்ட்டுக்கு இப்போ சமீபத்தில் பள்ளிக்கரணைங்கிற ஒரு ஊரில் போய் கன்னிமொழியில லெட்டின் இருந்தது, மாற்றி வச்சோம்.
ம்.
அந்த மாதிரி மாற்றி வைக்கலாம் மொழிய கண்டிப்பாக தரைத்தளத்துக்கு தான் நூறு சதவீதம் வாஸ்து.
ம். ஏன் வாஸ்து பொறுத்தவரை வீடு குடி போகணும்னாலும் சரி, வீடு வாங்கணும்னாலும் சரி, சூரிய வெளிச்சம் வந்து உள்ள வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அப்படி பார்க்கும்போது அப்பார்ட்மெண்ட்ல எல்லாமே வந்து கரெக்டா தான் இருக்கான்னு நம்மளால சொல்ல முடியாது இல்லையா? இப்போ ஒரு வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஹால் வந்து இந்த அளவுல தான் இருக்கணும், ரூம் இந்த அளவுல தான் இருக்கணும், கிச்சன் இந்த அளவுல தான் இருக்கணும், கழிப்பறை இந்த அளவுல தான் இருக்கணும் அப்படின்னா எந்த அளவுல இருக்கணும்?
நிறைய பேர் அப்பார்ட்மெண்ட்டு கட்டுறவங்க சரியான அளவுகள் வச்சு கட்டுறதில்லை.
ம்.
ஹாலுன்னா பதினாறுக்கு பதினாறு இருக்கலாம், பதினேழுக்கு பதினேழு இருக்கலாம், பதினேழுக்கு பதினாறு அந்த மாதிரி அளவுகள் வச்சு கட்டலாம். நிறைய பேர் பதினெட்டு பத்தொம்போது இந்த மாதிரி அளவுகள் இல்லாமல் கட்டிடுறாங்க.
ம். ம்.
கிச்சன்னா ப பதினாறுக்கு பத்து, பத்துக்கு பத்து இந்த அளவுகள் வைத்து ரூம்ஸ் எல்லாமே அமைக்கலாம்.
ம். ம்.
ஆனால் இப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, இன்ஜினியரு பன்னெண்டுக்கு பத்து, பன்னெண்டுக்கு பன்னெண்டு இந்த மாதிரி அளவுகள் தவறாக வச்சு அமைச்சிட்றாங்க. தவறாக ரூம்கள் வந்து அளவுகள் வந்து தவறான முறையில் அமைக்கும்போது நமக்கு அந்த வீட்டில் மன நிம்மதிகள், ம மன கஷ்டம், சரியாக சரியான தூக்கமின்மை, இந்த மாதிரி பல கனவுகள் இந்த மாதிரி வந்து தொந்தரவுகள் எல்லாம் வரும். ச தவறான முறையில் அமைச்சிட்டோம்னா சரியான ரூம்ஸ் அளவுகளை அமைக்கும் போது நமக்கு நல்ல நிம்மதியான தூக்கம், நல்ல செல்வ செழிப்பு, தொழில் நல்ல தொழில் அமைஞ்சு நம்ம குழந்தைகள் எல்லாமே நல்ல சிறப்பாக வாழ்க்கை அமையும்.
ம். ம். இப்போ ஒரு வீடு வாங்கிட்டாங்க அப்படின்னா, அந்த வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே போர் போட்டுடுறாங்க. ஒரு அஞ்சு அடி ஆறு அடி கீழே போர் போட்டு தண்ணி எடுத்துடுறாங்க இல்லையா? அது கரெக்டு தானா?
வீடே கட்டாம ரொம்ப தப்பு.
வீடே கட்டாம.
எப்படி தப்புன்னு கேளுங்களேன். எப்ப என்னைக்கு பூமி பூஜை போடுறோமோ அன்னைக்கு வந்து போர் போடலாம்.
ம்.
அதுக்கு முன்னாடியும் போர் போடக்கூடாது, சரிங்களா?
ம்.
பூமி பூஜை போட்ட அன்னைக்கு போர் போட்டு திரும்ப கட்டடத்தை எழுப்பிடணும். கட்டடம் எழுப்புற மாதிரி இருந்தா தான் பூஜையும் போடணும், போரும் போடணும். இது ரெண்டையும் நிறைய தப்பு பண்ணிடுறாங்க.
ம்.
அது நாங்கள் ஏற்கனவே பூஜை போட்டா வந்து பாருங்க அப்படின்னு தான் எங்களை கூப்பிடுறாங்க.
ம்.
இப்போ போய் பார்த்தா கண்டிப்பாக அந்த பூஜை போட்ட நாள்லேருந்து முப்பது நாளைக்கு அல்லது மூணு மாசத்துக்கு தான் அதுக்கு வேல்யூ, சரிங்களா?
ம்.
அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா அது வந்து எப்படி சொல்றது, சொல்லக்கூடாது, அது வேல்யூ இல்லை. இப்போ டெட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஆமாம், அது வந்து வேல்யூ இல்லாமல் போயிடும்.
ம். அந்த நிலம். ஆ.
அப்போ திருப்ப நாங்கள் என்ன பண்ணுவோம், ஒரு நாற்பத்தஞ்சு நாள் பெண்டிங் போடுங்க. எந்த விஷயத்தை செஞ்சாலும், கல்யாணமாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் பெண்டிங் ஆகுதுன்னா நாற்பத்தஞ்சு நாளைக்கு பெண்டிங் போட்டுருங்க, நாற்பத்தஞ்சு நாளைக்கு பின்னாடி அந்த வேலையை தொடருங்க அப்படின்னு தான் சொல்லுவோம்.
ம்.
அப்புறம் திருப்பி நாங்கள் ஒரு நாள் நாள் குறித்து கொடுத்து பூமி பூஜை போட்டு அன்னைக்கே போர் போட்டு கட்டடம் எழுப்ப சொல்லி கொடுத்துருவோம்.
ம்.
கட்டடமும் நாங்களே எங்கள் டீம் ஒர்க்காக கட்டடமும் நாங்களே பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
மகாகுரு ஆனந்த வாஸ்துல இருந்து கட்டடங்கள் வரைக்கும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ இந்த வருஷம் மட்டும் ஏழு கட்டடம் பண்ணி கொடுத்துருந்தோம்.
ம். ம்.
ஒருத்தர் கூட ஒரு குறை சொல்லலை. ஏன்னா ஃபுல்லி வாஸ்துப்படி தான், சரிங்களா? வாஸ்துப்படி பிளான் போடுறதுல இருந்து அப்ரூவல் இருந்து இன்டீரியல் வரைக்கும் ஏ டு ஜெட்டு நாங்களே பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம கிட்ட படித்த மாணவர்களை வச்சு டீம் ஒர்க்காக பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம கிட்ட படிக்க வந்த மாணவர்களை engineer, building worker, civil, architecture இந்த மாதிரி இவங்க தான் படிக்க வந்தாங்க.
ம்.
அவங்கள வச்சு நாங்கள் பில்டிங் இந்த வருஷம் ஆரம்பித்து இந்த வருஷத்துல முடிவில் ஏழு கட்டடம் பண்ணி கொடுத்துருக்குறோம்.
கண்டிப்பா.
யார் வேணாலும் அணுகலாம். எப்படி அணுகலாம்னா பில்டிங் கட்டுறதுனால அணுகலாம், வாஸ்து படிக்கிறதுனால அணுகலாம்.
ம்.
நம்மளது வந்து கிளாஸஸ் வந்து ஒரு செவன் எயிட் இயர்ஸாக போயிட்டு இருக்குது.
ம்.
எங்களுடைய அனுபவம் வந்து இருபத்தஞ்சு வருஷம் அனுபவம்.
ம்.
இது வந்து ஜூமில் தான் கிளாஸ் போயின்னு இருக்குது. யாருக்கு படிக்க விருப்பமோ படிக்கணும். இல்லத்தரசிகள் எல்லாம் கண்டிப்பாக படிக்கணும். ஏன்னா வீட்டில் வந்து கரெக்டாக நிறைய நேரம் இருக்கிறது யாரும் இல்லத்தரசிகள் தான்.
ஆமா.
அதனால இல்லத்தரசிகள் நிறைய படிக்கணும், சிவில் ஒர்க் பண்ணுறவங்க படிக்கணும், இன்ஜினியர் படிக்கணும், பில்டிங் ஒர்க்கர் படிக்கணும், ஆர்கிடெக்சர் படிச்சுட்டு இருக்கிறாங்க. நிறைய மாணவர்கள் வெளிநாட்டு மாணவர்கள் படிக்கிறாங்க, இவங்க எல்லாம் படிக்கிறாங்க. அதனால நீங்களும் வாஸ்து படிங்க.
கண்டிப்பா.
படிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்லது தெரியும். எப்படி தெரியும்னா நம்ம வீட்டை நம்ம எப்படி வச்சுக்கலாம் அப்படிங்கிறது தெரியும். ஒவ்வொரு வீட்டுல கணவன் மனைவி பிரச்சனை வருதுன்னு வைங்களேன், குழந்தைங்க படிக்காம போகுதுன்னு வைங்களேன், இதுக்கு எல்லாமே வாஸ்து தான் காரணம். இதை எல்லாத்தையும் நீங்க தெளிவுபடுத்திக்கலாம். அதனால நீங்க வாஸ்துல மகாகுரு வாஸ்து வகுப்புல இணைஞ்சு படிங்க.
ம்.
நீங்களும் உங்களுக்கான சீட்டை புக் பண்ணிக்கோங்க, கீழே உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி.
ம். இப்போ ஒரு வாஸ்து நிபுணரை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அவர் வந்து அவர்கிட்ட இது எல்லாமே இருக்கணும், இந்த பண்புகள் இருக்கணும் அப்படின்னா உங்க பார்வையில இருந்து யார சொல்லலாம்?
கண்டிப்பா இப்ப நாங்க எங்களுடைய அனுபவத்தையே சொல்றோமே, எங்களது ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷம் அனுபவம்.
ஆ.
ஒரு எங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் அனுபவம். பத்து வருஷம் நான் என்னுடைய குருவோடைய பயணம் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் வெளியே வந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. சரிங்களா? இப்போ அந்த காலத்துல செயின் குத்தூசி எல்லாம் சொல்லியிருப்பாங்க.
ம்.
அந்த செயின் குத்தூசி எல்லாம் வச்சு அளக்கிறதா எங்க தாத்தாவும் எங்க அப்பாவும்.
ம்.
அவங்க கூடயே நான் பயணம் பண்ணிட்டு இருப்பேன். அந்த குத்தூசி பிடிக்கிற வேலை தான் எனக்கு. அப்ப நான் என்னோட வயசு எவ்வளவு தெரியுங்களா? ஒன்பது வயசு. அப்ப நான் குத்தூசி பிடிச்சிட்டு அவங்க பின்னாடியே போயிட்டு இருப்பேன். அப்ப அது அளக்கிற மாதிரி அவங்க கிட்ட இருந்துதான் கத்துக்கிட்டது நான். அவங்க அப்புறம் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஆரம்பிக்கிறேன் நான். தனியா வந்து நான் செய்யறேன். இப்ப நாங்க எங்க போனாலும் இந்த இந்த எல்ராடுக்கு மட்டும் முப்பது வருட அனுபவம். இந்த முப்பது வருடம் இந்த எல்ராடு வச்சிருக்கேன் நான்.
ம்.
என் குருமுகமா நான் வாங்கியிருக்கேன் இதைய.
ம்.
இது அங்க போகும்போது அந்த இடத்துல எவ்வளவு எனர்ஜி இருக்குங்கிறது எனக்கு காட்டும். எப்படி காட்டும்னா, போனா இது சுத்திட்டே இருந்துச்சுன்னா எனர்ஜி இருக்குன்னு அர்த்தம். உங்க ஆபீஸ்லயே நல்ல எனர்ஜி இருக்குது.
ஆ.
இப்போ நாங்க ஏதாவது ஒரு கட்டடத்தை பார்க்க போனா எங்களுடைய பொருள்கள் எல்லாம் ஜாமான்களெல்லாம் எடுத்துட்டு தான் போவோம். இந்த ஜாமான்கள் கொண்டு போகும்போது எங்களுக்கு உண்டான பாதுகாப்பு கிடைச்சிரும்.
ம்.
இப்போ இது ஒரு செம்பு கம்பி, செம்பு கம்பி கையில வச்சிருந்தா எந்த நெகட்டிவும் எங்களை தாக்காது அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம். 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 ம்.
இது வந்து குரு வந்து ஹோமத்துல வச்சு எனக்கு கொடுத்தது, என்னுடைய தாத்தா.
ம். ம்.
அப்ப நான் அதுல இருந்து இது வச்சுட்டு இருக்கிறேன். என்னுடைய மாணவர்களுக்கு நான் இதை கொடுக்குறேன்.
ம்.
ஏன்னா நான் குரு தானே என்னுடைய மாணவர்களுக்கு, அதனால என் முகமா அவங்களுக்கு நான் இதை கொடுத்துறேன்.
ஆமா.
இது கொண்டு போகும்போதே, ஒரு வீட்டுக்கு கொண்டு போகும்போதே, ஒரு இடத்துக்கு கொண்டு போகும்போதே இதனுடைய எனர்ஜி தெரிஞ்சிடும்.
ம்.
இப்படி ஒரு இடத்துல இப்படி போய் நின்று இப்படி பா சுத்தினோம்னா நாம லைட்டா சுத்துவோம், அது சுத்திட்டே இருந்துச்சுன்னா, அது ஸ்பீடா சுத்துச்சுன்னா அந்த இடத்துல எனர்ஜி அதிகமா இருக்குன்னு அர்த்தம்.
ம். நல்லா இருக்கு.
ஆமா, அப் positive energy நிறைய இருக்குன்னு அர்த்தம்.
Positive energy இருக்கு. நிறைய இருக்கு. ம்.
அப்ப அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
அப்ப சொல்லிடுவோம். அப்ப இடத்தினுடைய அளவுகள் வந்து எப்பவுமே வந்து ஒரு இன்ஜினியர் கட்டின வீடா இருந்தா பன்னெண்டு அடி தான் போட்டிருப்பாரு. நாங்க பதினொன்னு வரைக்கும் சொல்லுவோம், பத்துக்கு பதினொன்னு, பதினொன்னு பதினொன்னு.
ம்.
பன்னெண்டு அடி போடக்கூடாது, அது கருவறைக்கு போடுறது. எட்டு அடி போடுவோம், அது வீட்டுக்கு போடுறது. இப்ப நாங்க போய் பார்க்கும்போது, இடத்த போய் பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த இடத்துல வந்து கரெக்டா பத்துக்கு பதினொன்னு, பதினொன்னு பதினொன்னு போட்டா அது கரெக்டான ரூம்பு.
ம்.
ஆனா பன்னிரெண்டு அடி போட்டு வச்சிருப்பாங்க, அளந்து பார்ப்போம். அப்புறம் அந்த ரெண்டு அடிக்கு நாங்க இது போட்டு தான் கபோர்டு போடத்தான் சொல்லுவோம் நாங்க, வேற ஒண்ணும் வழி இல்லை.
ம்.
இந்த ரெண்டு ரெண்டு அடியை மறைச்சிட்டா அது கரெக்டா பத்து அடி ஆயிரும். அது பத்து அடி கரெக்டான அளவு. இப்படி இன்ஜினியர்கள் எல்லாம் நிறைய பக்கம் இப்படித்தான் வந்து வேலை செஞ்சு வச்சாராங்க.
ம்.
அதனால இப்ப எட்டு அடி போடணும் வீட்டுக்கு. ஒரு பெட், ஒரு கிச்சனு போட்டோம்னா எட்டு அடி போடலாம். ஆனா ஏழு அடி போட்டு வச்சிருப்பாங்க. ஏழு அடி எங்க போடணும்னா, நாங்க நிறைய ரெமடி பண்ணி கொடுத்துருக்கோம், ஆல்ட்ரேஷன் நிறைய பண்ணி கொடுத்துருக்கோம்.
கம்மியா. ம். ம்.
நிறைய வீட்டுல நாங்க நிறைய ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம்.
ஏழு அடிங்கிறது என்ன கருவறை. எங்க தாத்தா சொல்லுவார், ஏழு அடி கருவறைக்கு தான் போடணும், எட்டு அடி போடுறதா வீட்டுக்கு போடுறது.
ம்.
அதுல வாஸ்துல மண்டுக வாஸ்து, பரமசாயிக வாஸ்துன்னு இருக்குது. ரெண்டு விதமான வாஸ்து இருக்குது. அதுல வந்து வீட்டுக்கு போடுற வாஸ்து, கோவிலுக்கு போடுற வாஸ்துன்னு இருக்குது. கோவிலுக்கு எல்லாமே அளவுகள் வேற, ஏழு பன்னிரெண்டு இந்த மாதிரி வரும்.
ம்.
வீட்டுக்கெல்லாம் எட்டு பத்து பதினொன்று, பத்துக்கு பதினாறு, பத்துக்கு பதினேழு, இருபதுக்கு இருபது இந்த மாதிரி எல்லாம் போடும்போது வீட்டினுடைய அளவுகள். அதனால இன்ஜினியர்கள் வந்து தப்பு தப்பா ஏன் போடுறாங்கன்னு கேளுங்க. அவங்க வந்து ஒர்க் பண்ணுவாங்க.
ம்.
ஒர்க்குக்கு அவங்களுக்கு இடம் வந்து ரெண்டு அடி ஒரு அடி வேணும், அதை சேர்த்து இதுல போட்டுறது, புரியுதுங்களா?
ஆ. ஓ!
அதனால போட்டுறாங்க.
ம்.
ஆனா போடக்கூடாது. இப்போ நாங்க போய் பார்த்து நிறைய இடம் கபோர்டு ஒர்க்கு தான் பண்ணி கொடுப்போம்.
ம்.
அந்த ரெண்டு அடிக்கு ஒரு அடிக்கு ஒரு அடிக்கு செல்ஃபு வச்சிருவோம், ரெண்டு அடிக்கெல்லாம் கபோர்டு ஒர்க் தான் பண்ணி கொடுத்தோம்.
ம். ம்.
இந்த மாதிரி பண்ணிட்டு இருப்போம். அப்போ ஐயா வந்து காம்பஸ் வச்சு பார்ப்பாரு.
ம்.
இதுல நெகட்டிவ் எனர்ஜி தெரியுங்களா?
ஆமா, நெகட்டிவ் எனர்ஜி தெரியும், positive energy தெரியும். அதாவது சுத்துலினா நெகட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் எனர்ஜி, சுத்துனா Positive energy.
ஆ. சுத்தலனா நெகட்டிவ் எனர்ஜி. ம். Positive. ம்.
நம்ம என்னதான் சுத்தினா ஒன்றும் இல்லை. ஒரு ஹோட்டல் போய் பார்க்க போயிருந்தோம்.
ம்.
ஹோட்டல்ல ஒரு கோவில், ஒரு ஹோட்டல்ல ஒரு சாமி போட்டோ வச்சிருந்தாங்க, அன்னபூர்ணி போட்டோ.
ஆ.
அந்த அன்னபூர்ணி போட்டோ கிட்ட போனது படபட படபடன்னு சுத்துது. அந்த போட்டோவில் அவ்வளவு எனர்ஜி காட்டுச்சு.
ம்.
ஒரு ஹோட்டல்ல எங்களை கூப்பிட்டு இருந்தாங்க வாஸ்து பார்க்கறதுக்கு.
ம்.
போட்டோ கிட்ட போனதையும் இப்படி கையில சும்மா தான் வச்சிருந்தேன், படபட பட படபடன்னு சுத்துது.
சந்தோஷம்.
அப்ப அந்த எனக்கு இப்ப ஜிம்முன்னு ஆகுது.
<laughs>
போட்டோவில் அவ்வளவு எனர்ஜி இருக்குது சாமி போட்டோவில். அந்த அளவுக்கு அங்க வந்து பூஜை புனஸ்காரம் பண்றாங்க அந்த ஹோட்டல்.
வீட்டுக்கு வாஸ்துன்னு பார்க்க கூப்பிட்டாலே நாங்கள் இந்த மாதிரி காம்பஸ் கொண்டு போய் எல்லா ரூம்ஸ்லேயுமே காம்பஸ் வச்சு எல்லா ரூமும் காம நைன்ட்டி டிகிரி அமைஞ்சிருக்குதா என்னன்னு பார்த்துட்டு ரூ அளவுகள் பார்த்து சொல்லி கொடுத்துட்டு போவோம். நைன்ட்டி டிகிரி அமையலைனாலும் உங்களுக்கு இந்த அதுக்கு தகுந்த மாதிரி பில்டிங்கை அமைச்சு கொஞ்சம் மாற்றி கொடுத்துட்டு ரெமெடி பண்ணுவோம்.
ஒரு வாஸ்து நிபுணரா இருக்கிறவங்களுக்கு கையில வந்து இது எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
இருக்கணும் இருக்கணும்.
கண்டிப்பா. நிறைவா ஒரு கேள்வி, நீங்க வந்து வாஸ்து சம்பந்தமா மாணவர்களுக்கு வந்து கிளாஸ் நடத்துறீங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம். இப்போ சமீபத்துல எந்த கிளாஸ் நடக்குது, என்னைக்கு, என்னையில இருந்து ஆரம்பிக்குது அந்த கிளாஸஸ்லாம்?
நாங்கள் கடந்த ஏழு எட்டு வருடமாக வாஸ்து கிளாஸு நடத்திட்டு இருக்கிறோம்.
ம்.
நிறைய மாணவர்களை உருவாக்கி அவங்க அவங்க வீட்டினுடைய வாஸ்தியும் பார்த்துட்டு அவர் நண்பர்கள் அதன் மூலிமா தொழிலையுமே வருமானம் ஈட்டிட்டு இருக்காங்க.
ம்.
அடுத்த மாதம் மே எட்டாம் தேதி கிளாஸஸ் அடுத்த முப்பதாவது பேட்ச் ஆரம்பமாகுது. இல்லத்தரசியல் படிக்கலாம், எழுத படிக்க தெரிந்தவர் தெரியாதவர் அனைவருமே நான் எளிமையான முறையில் வாஸ்து சொல்லிக் கொடுக்குறேன். அதன் மூலிமா படிக்கலாம். நீங்கள் எழுத படிக்க தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் அனைவருமே இதில் கலந்து நாங்கள் எளிமையான முறையில் சொல்லிக் கொடுக்குறோம். நீங்கள் பயின்று உங்களுடைய வாஸ்தை நீங்களே வீட்டினுடைய வாஸ்தை நீங்களே சரி செய்துக்கலாம்.
ரொம்ப நன்றி சார். இவ்வளவு நேரமா எங்களுக்கு மட்டும் இல்லாம மக்களுக்குமே வந்து ஒரு வீடு வாங்குறதுல இருந்து நிலம் வாங்குறதுல இருந்து எதெல்லாம் சரி பண்ணணும், எதெல்லாம் சரி பண்ணக்கூடாது அப்படின்ற விஷயத்த அவங்களுக்கும் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Thiruvarul டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.